மாற்று விவசாயம் பண்ணால் அதிகமான லாபம் பண்ண முடியுங்கிறத இங்கே உண்மையாக்கி காட்டிருக்காங்க. நான் ரீசெண்டாக விழுப்புரம் பக்கத்தில் அனந்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் லேடி வெரைட்டி பார்த்தீங்கன்னா பப்பாளி வந்து விவசாயம் பண்ணாங்க. பொதுவாக இந்த மாதிரியான பப்பாளி விவசாயங்கள் நம்ம ஒரு தடவை போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் வரையும் நம்மளால் அறுவடை பண்ண முடியும். ஸோ அதுவுமே வந்து குறைந்த செலவில் அதிகமான லாபம் தரக்கூடிய ஒரு விவசாய முறையாக இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா வந்து நிலம் பப்பாளி விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஸோ மா வருடத்துக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரையுமே வருமானம் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்படி விவசாய முறையை பண்ணுறாங்கிற எல்லா விஷயமும் இந்த வீடியோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
ஆண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம் ப்ரோ.
ஆ உங்களோட பெயர், அப்புறம் எங்கேருந்து வரீங்க, அதை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் மதியழகன். நான் எம்டெக் முடிச்சுட்டு பயோடெக் முடிச்சுட்டு இப்போ அப்பா கூட சேர்ந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
வெங்கந்தூர், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்.
சரிங்க ப்ரோ. இப்போ எவ்வளோ நிலத்துல வந்து பப்பாளி பழம் போட்டிருக்கோங்கண்ணா?
இப்போ நம்ம வந்து ரெண்டரை ஏக்கர் பப்பாளி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இதில் ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கன்றுன்ற விதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கன்று பண்ணிகிட்ருக்கோம். ரெட் லேடின்ற வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சரிங்க ப்ரோ. இப்போ வந்து இந்த இதை இந்த பப்பாளி பழம் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கான காரணம் என்னங்க ப்ரோ? நீங்கள்?
இந்த பப்பாளி பழம் விவசாயம் பண்ணுறதுக்கான இதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்கள் கடலை, உளுந்து அதெல்லாம் போட்டுருந்தோம்.
ம் ம்
அதில் எந்த ஒரு லாபமும் ஈட்ட முடியல.
ம்
ஸோ இதனால் இந்த பப்பாளியில் வந்து ஒரு கணிசமான ஒரு லாபம் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். ப்ளஸ் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொலீக்ஸ் எல்லாம் சொன்னாங்க பப்பாளியில் ஒரு நல்ல லாபம் இருக்குன்னு.
ம் ம்
ஒரு பத்து ரூபா ரேட் போனாலே நம்மளுக்கு வந்து மரத்துக்கு நூறு கிலோ கிடைக்கும். வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா ஒரு ஏக்கரில் எடுக்கலாம். ஸோ ஒரு ரெண்டரை ஏக்கர் போட்டிருக்கோம்.
ம்
நம்ம நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது twenty five lakhs per year நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
ஓகே. ஆ சரி ஓகேங்க ப்ரோ. இப்போ இது வந்து எப்படி வந்து விவசாயம் பண்ணணும்? விதையாவா இல்லைனா குச்சி முறையா இல்லைனா பிளான்ட்டா? ஸோ அதை வந்து சொல்லுங்கள் ப்ரோ.
இதை நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா விதை வந்து போட்டுருவோம். க்ரோ பேக்கில் போட்டு ஒரு க்ரோ பேக்கில் போட்டு பிளான்டேஷன் பிளான்ட்டை க்ரோ பண்ணி ஒரு forty five forty to forty five டேஸில் நம்ம வந்து பிளான் பண்ணுவோம்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிலத்தை நல்லா பதப்படுத்தணும்.
ம்
ஒரு பத்து டிப்பர் அளவுக்கு எருவை கொட்டி உழவு ஒரு மூணு வாட்டி ஓட்டி ஏற்கலப்பை போட்டு ஓட்டி நல்ல நல்லா மண்ணை நல்லா பதப்படுத்தணும்.
ம் ம் ம்
நல் மண் எவ்வளோ எவ்வளோ பதமாக இருக்கோ அவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், பிளான்ட் க்ரோத் நல்லாயிருக்கும்.
Okay okay bro. இப்போ வந்து இப்போ இது வந்து பிளான்ட்டாக ரெடி பண்ணி ஒரு ஏக்கருக்கு இப்போ எத்தனை பிளான்ட் வைக்கணும் ப்ரோ?
இப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா eight hundred to thousand, நம்ம தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ் வைக்கிறோம்.
okay.
சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் வைக்கிறோம்.
அதாவது பிளான்ட் டு பிளான்ட்டும் ரோ டு ரோவும் ஆகுங்களா?
ஆறுக்கு ஆறு ஆறுக்கு ஆறு வச்சா நல்லாயிருக்கும்.
ம் இப்போ மல்ச்சிங் சீட் போட்டிருக்கீங்க, அது என்ன காரணங்க ப்ரோ?
ஏன்னா மல்ச்சிங் ஷீட் ஏன் போட்டோன்னா நம்மளுக்கு வந்து டிசீஸ் மெயின் டிசீஸ் தான்.
ம்
அதுவும் இல்லாமல் களை. ஏன்னா எங்கள் ஏரியா பொறுத்தளவுக்கு இப்போ களை எடுக்கிறது யாரும் மேக்ஸிமம் யாரும் வரமாட்றாங்க.
ம்
ஏரி வேலை இருக்குது அதுன்னு சொல்லிட்டு யாரும் வரல.
ம்
அதனால நாங்கள் ஒரு ட்ரில்லர் ஒன்று வாங்கிட்டோம் நாங்கள் எங்களுக்கு இதுக்குள்ளேயே ஓட்டிக்கிறதுக்கு.
ம் Okay bro.
So அதான் மெயின் ரீசன்.
ம்
ப்ளஸ் டிசீஸ் வந்து எங்களுக்கு நல்லா இருக்கும், க்ரோத்து ஈவனாக இருக்கும் மல்ச்சிங் போட்டால்.
ம் சரி ப்ரோ.
அதான்
இப்போ ஆறுக்கு ஆறு போடுறதுனால ஏதாவது இருக்குங்களா, இல்லை இன்னும் நெருக்கமாக போடலாங்களா?
இல்லை ஆறுக்கு ஆறு நல்லா இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்பேசிங் ஏழுக்கு ஏழு போட்டால் நல்லாயிருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் Okay bro. Okay.
ஏன்னா இந்த இலைக்கும் இலைக்கும் நம்ம வந்து இடிக்கக்கூடாது மேக்ஸிமம்.
ம்
இடித்தா உங்களுக்கு வந்து ஹைட் தான் போகும்.
ம்.
அடியில் உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரி பப்பாளி வரணும்னா நீங்கள் வந்து ஏழுக்கு ஏழு வைக்கலாம், இல்லை ஆறுக்கு ஆறு.
Okay bro. ஆ சரிங்கண்ணா. இப்போ வச்சதுலேருந்து எப்போ வந்து நமக்கு அறுவடை ஸ்டார்ட் ஆகும், எவ்வளோ உயரம் வரையும் வளரும்? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வச்சதுலேருந்து சிக்ஸ் மந்த் இருந்து நம்மளுக்கு வந்து கட் பண்ண வந்துடும்.
ம். ம்.
இது வந்து அப் டு ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் வரைக்கும் போகும். நம்ம ஃபிஃப்டீன் ஃபீட் வரைக்கும் நம்மளால் உயரம் கட் பண்ண முடியாது.
ஆ.
ஸோ நம்ம க்ரோத் வந்து உயரமாக போகிறத நம்ம ஸ்டாப் பண்ணணும்.
ம். ம்.
அதான் மெயின். நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ மரம் சுற்றளவு தான் நமக்கு பெருக்கணும்.
ம்.
ஏன்னா சுற்றளவு பெருத்தா தான் நம்மளுக்கு வந்து காய் நல்லா அதை சுற்றியே இருக்கும்.
ம். இப்போ இங்கேருந்து காய்க்க ஆரம்பிக்குங்களா கீழேருந்து?
இங்கேருந்தே காய்ச்சிருக்கு. இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இங்கேருந்தே காய்ச்சிருக்கு.
ஆ ஆ.
இங்கே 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 எல்லாமே காய் தான்.
Okay okay bro.
இப்போ நம்ம இதில் இருந்து ஒரு ஐம்பது பழத்துக்கிட்ட நம்ம புட்டுட்டோம்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இதில் வந்து இப்போ ஒரு நாலு மாதமாக புட்டுட்ருக்கோம்.
ம்.
ஒரு இப்போ ரெண்டரை ஏக்கரில் ஒரு பத்து ரூபா பத்து லட்ச ரூபா வந்திருக்கு.
சரிங்க ப்ரோ. இப்போ ஒரு ஒரு பழம் சைஸ் எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ கிலோ வரையும் வ- வ- கிடைக்கும்?
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை டு மூணு டு வரும்.
ம்.
இதுக்கு மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன்று ஒன்று விடாது, ஒரு எழுநூறு கிராம் டு ஒன்னே கால்.
ம். ஓகே, ஒரு பழமே வரும் நம்ம ஒரு.
ஏன்னா அந்த அந்த சைஸ் காய் தான் நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டுக்கு நல்லா இழுக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் தான் வாங்குவாங்க. மூணு கிலோ வாங்கிட்டு போயிட்டு அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம். கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக.
ஒரு கிலோ பழம்னா ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. மார்க்கெட்டிங் ஈஸியாக இருக்கும் இந்த இந்த சைஸ் பழம்னா.
சரி ப்ரோ. ஒரு மரத்துக்கு இப்போ எவ்வளோ எதிர்பார்க்கலாம் கடைசி வரையும் நமக்கு லாப- அ, பழம் எவ்வளோ காய்க்கும் நம்ம?
நம்ம அப் டு மினிமம் நூறு டு நூற்றம்பது கேஜி நம்மளுக்கு கிடைக்கும்.
ஒரு ம்.
நம்ம மினிமம் நூறு கேஜி வச்சாலே பத்து ரூபா ரேட் போட்டாலே நம்மளுக்கு மரத்துக்கு ஆயிரம் ரூபாய்.
ம். சரி ப்ரோ.
ரெண்டாயிரத்தி ஐநூறு மரம் இருபத்தஞ்சு லட்சம், அதான் கணக்கு.
ம். சரி ப்ரோ. இப்போ இந்த மாதிரி பழங்களை வந்து நேரடியாக வந்து எடுத்துப்பாங்களா, இல்லை நீங்கள் போயிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்குமா?
இல்லை, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரிங்க நம்ம தோட்டத்துக்கே வந்து அவங்களே ஆளுங்கிட்டு வந்து அவங்களே புட்டு அவங்களே சுற்றி அவங்களே போயிடுவாங்க.
ம்.
வே பிரிட்ஜில் போய் நம்ம நின்னா மட்டும் போதும்.
ம்.
வெயிட் மட்டும் பார்த்து நம்ம கையில் காசு கொடுத்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
ம். சரி ப்ரோ. இப்போ பிளான்ட் வச்சதுலேருந்து எப்படி வந்து உரமாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், ஸோ என்ன மாதிரியான நோய்கள் வரும், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
நம்ம இப்போ பிளான்ட் வச்சது வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஈரமாக இருக்கணும்.
ம்.
வச்சதுலேருந்து ஒரு டூ டேஸ் கழித்து சலுப்பு தண்ணின்னு ஒன்று காமிக்கணும். தென் அதுமாதிரி வீக்லி ட்வைஸ் அட் த்ரைஸ். நமக்கு வெயில் எப்படி இருக்கோ காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் இருக்கணும். இது அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது.
ம். ம்.
நமக்கு மேக்ஸிமம் ஃபெர்டிலைசர் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து மேக்ஸிமம் இயற்கையாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா ரெடி அதெல்லாம் கீழே கொடுத்துருவோம்.
ம்.
நம்மக்கிட்ட எனி டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைகோடர்மா ரெடி, சூடோமோனஸ் எனி டைம் இருக்கும். ஏன்னா வேறு நம்ம கட்டுப்படுத்துது அதான்.
ம்.
ப்ளஸ்
இது இப்போ எப்படி அது அந்த பார்லே போட்டு விட்டுருங்களா, இல்லை வேரில் அந்த டைமுக்கு போடணுமா இல்லைண்ணா?
இல்லை நம்மகிட்ட நம்ம எல்லாமே ட்ரிப்பு தான். ஸோ ட்ரிப்பில் நம்ம கரைச்சி இதில் ஏற்றிடுவோம்.
ஓகே. ம். ட்ரிப்பு விவசாயம் தான் பண்ணணுமா, இல்லைன்னா பார்லேயே தண்ணி விடலாமா? அது எப்படி இது பெட்டராக இருக்குங்கண்ணா?
ட்ரிப்பு தான் பெட்டர். ஏன்னா பார் கம்பேர் பண்ணுறது ட்ரிப்பு தான். ஏன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வேரில் விழுது எல்லாமே.
ம்.
ஸோ ட்ரிப்பு பெட்டர். ஏன்னா பாரில் வந்து நம்மளுக்கு ஆள்கூலி அதுக்கும் செலவாகுது.
ம்.
நான் ட்ரிப்புக்கு வந்ததுக்கான காரணமே ஆள்கூலி செலவு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் மெயின் ரீசன்.
ம். இப்போ எவ்வளோ எவ்வளோ செலவு ஆகும் ப்ரோ? இப்போ மொத்தம் டோட்டலாக இப்போ எத்தனை வர வரையும் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணலாம்? இது டோட்டலாக இது லைஃப் டைம் எவ்வளோ இருக்கும், அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
சிக்ஸ் மந்த்லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா up to two and half years வரைக்கும் நம்ம கல்டிவேட் பண்ணலாம்.
ம். ஓகே.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு வருஷம் வரைக்கும் கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதில் எவ்வளோ செலவு இருக்கும், எவ்வளோ லாபம் வரும்?
அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஏக்கருக்கு டென் லேக்ஸ் வருதுன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டூ லேக்ஸ் உங்களுக்கு வந்து செலவு போயிடும்.
ம் ம் ஓகே ஓகே ப்ரோ.
மீதி எயிட் லேக்ஸ் உங்களுக்கு லாபம் தான்.
இப்போ நீங்கள் வந்து இனிஷியலில் பண்ணும்போது ஏதாவது செய்யக்கூடாத தவறுகள் அப்படிங்கிறது ஏதாவது இருக்குங்களா?
ஆ செய்யக்கூடாத தவறு பண்ணோம் நாங்களும். அதெல்லாம் இப்போ மரம் அதிகமாக வைக்கணும்னு ஆசைப்பட்டு மூணுக்கு மூணு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதோ தெரியுது பார்த்தீங்களா, மூணுக்கு மூணு அதெல்லாம் வச்சுட்டோம்.
ஏ ம் ம்
அந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க. அந்த ஆ
பெருசாக இருக்குது, நல்லா காயும் நல்லா தடிமனாக இருக்குது, நல்லா உயரமாகவும் வளர்ந்துருக்குது,
அதான் மரத்துக்கு மரம் இருக்குன்ட்டு வச்சுட்டோம், நிறைய லாபம்ன்ட்டு வச்சுட்டோம்.
நிறைய லாபம் வரணும்.
ஆனால் அந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கு வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
ம்
அந்த மரம் எவ்வளோ மெலிசாக போயிட்டு இருக்குன்னு, இது நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்க. காயோட இதுவும் நம்மளுக்கு இதாக இருக்கும்.
ஓகே.
அதான் ஏழுக்கு ஏழு ஆறுக்கு ஆறு இது கரெக்டாக இருக்கும்.
ம் இப்போ இனிஷியலாக வரவங்களுக்கு உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ஒரு சஜஷன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க பிரதர்? இந்த விவசாய முறையை பற்றி இது வரலாமா, லாபகரமாக இருக்குமா, இல்லை வே எப்படிங்கிறது உங்கள் சைட்லேருந்து சொல்லுங்கள்.
இது இந்த விவசாயம் பண்ணோம்னா அட்லீஸ்ட் ஒரு நாலு ஏக்கர் இருந்தால் பண்ணலாம்.
ம்
ஏன்னா இப்போ ரெண்டு ரெண்டரை ஏக்கர் கிட்ட பப்பாளி பண்ணீங்கன்னா அதான் வந்து எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
ஏன்னா ஒரு லோடு கட்டணும்னா ஒரு மூணு டு நாலு டன் ஒரு கட்டணும்.
ம்
அவங்க வேற ஒரு தோட்டத்துக்கு போக தேவையில்லை. ஒரு இடமா இருந்தால் அவங்க மட்டும் ஈஸியாக வந்து கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
Okay bro.
இது நான் ஈஸியாக வ வந்துடலாம்.
ம்
ஈஸியாக பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல லாபகரமான பயிர் தான், யார் வேணுமோ பண்ணலாம். ஆனால்
சரிங்க. ஆ சரிங்கண்ணா. ரொம்ப கிளியராக வந்து எனக்குமே வந்து பப்பாளி விவசாயத்தை பற்றி ரொம்ப நாளாக வந்து தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஒரு ஆசை. ஸோ ரொம்ப கிளியராக வந்து ஏ டு இசட் பப்பாளி விவசாயம் எப்படி நடவுலேருந்து அறுவடை வரையும் பண்ணிக்கிறது எல்லாமே கிளியராக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி.